ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சு. தற்போதைய நிலையில் கொரோனா பாதிப்பு சற்று அதிகரித்து வரக்கூடிய நிலையில் கடந்த 2 வாரங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு அது கட்டுப்படுத்தக்கூடிய விதமாக முழு ஊரடங்கை பிறப்பிக்கிறாங்கங்க. அதாவது காய்கறி மளிகை கடைகள் கூட இயங்கக்கூடாது, வெறும் பால் மற்றும் மருந்துகள் மட்டும்தான் இயங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காய்கறிகளும் மளிகைகளும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது அடிக்கடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்கிறதுக்காக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடமாடும் காய்கறி கடைகள், நடமாடும் மளிகை கடைகள் அப்படின்னு சொல்லி வண்டிகள்லேயே இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வச்சு மக்களுக்கு விநியோகம் செய்கிறது, மக்களுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அனுமதி வழங்குதுங்க. இதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தவறாக பயன்படுத்திட்டு வராங்க. மக்களுக்கு காய்கறி மளிகை பொருட்களை விட இன்னும் அதிகமாக ஒரு சில மக்களுக்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுபானங்கள்ங்க. இந்த மாதிரி காய்கறி மளிகை பொருள் விற்கவங்களோட முகத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படுத்துகிற நிலையில் போலீஸாருங்க அவங்கள சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வண்டியில் காய்கறிகளோட விலையும், அதாவது அந்த மதிப்பையும் தாண்டி அதிகமாக அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா மது பாட்டில்களை ஒளிச்சு வச்சுருக்காங்க. இவங்க காய்கறி விற்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா நைஸாக சைடில் மதுபானங்களையும் விற்றுட்டு வராங்கங்க. போலீஸ் இதை ரொம்பவே துரிதமாக ரொம்பவே அறிவை பயன்படுத்தி இவங்களை இப்போ பிடிச்சிருக்காங்கங்க. இந்த விஷயம்தான் இப்போ சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பரவிட்டு வருது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் நடந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் போலீஸாருக்கோ இல்லை நம்ம சேனல்லையோ நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் பிடிக்கப்படுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், அதற்கு மட்டும்தான் நம்ம வெளியில் செல்ல வேண்டுமே தவிர இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இதில் நம்ம நேரத்தை செலவழிச்சிட்டு இருந்தோம்னா மிஞ்ச போகிறது நம்ம உயிர் கூட இருக்க போகிறது இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதை வரை உங்களை முடிந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. வணக்கம்.
அந்த கிழங்கு தூக்கி அப்படி போடு, கிழங்கு தூக்கி போடு. அப்படியே அந்த அடுத்தது கட்டு. அதில் இது இது அதில் இருக்குது இல்லை நல்லா தெரியுது. அது
எம்ஜிஆர் நான் என்ன கேட்டேன்?
சார் சார் என்ன கூட வந்துட்டு இப்படி சொல்றாப்புல?
இன்னொரு பாக்ஸ் எடு, இன்னொரு பாக்ஸ் எடு.
சார் சார் கீழே விட்டாங்க. டேய் குத்தக்கா மாட்டீங்களா?